பிராந்திய கட்சிகளுடைய ஆதிக்கம் இந்தியா முழுவதும் தலதூக்கி இதாக இருக்குது. ஸோ அந்த பிராந்திய கட்சியின் ஆதிக்கம் என்ன பண்ணால், அவங்க ஜெயிச்சு தன்னை தக்க வைக்கிறதுக்காக தேசத்துக்கு விரோதமான கருத்துக்களை சொல்வதற்கும், அந்த மாநில மொழி தான் முக்கியம், அந்த மொழியில் முக்கியம் இல்லைன்னு சொல்லி அந்த மக்களோட உணர்வுகளை தட்டி எழுப்பி தூண்டி விட்டு அந்த மாதிரி உள்ள நிலைப்பாடு தான் இன்னைக்கு உள்ள அரசியல். அதில் இந்தியாவிலே அந்த மாதிரி மோசமான சிந்தனை உள்ள இது வந்து தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் அதிகமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. திமுக ஆட்சிக்கு வந்தது, வந்ததுலேருந்து என்ன பண்ணனா, முதலமைச்சர் வந்து எல்லாமே வந்து என்னென்னா, நான் ஒரு டிஸ்கோ டான்சர், டொட்டா நான் போடும் பாட்டெல்லாம் சூப்பர்னு சொன்ன மாதிரி எல்லாமே நாடகம் மாறி நடித்து நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி இந்த மாதிரி பொய் பொய்யான தகவலை சொல்லி மக்கள் மத்தியில் ஜெயலலிதா அம்மா போட்ட அனைத்து திட்டங்களையும் குழி தோண்டி மூடி இவங்களா புதுசாக ஒரு ட்ராமா செட்டிங் பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னையா அவங்க ஆட்சி நடக்கிறீங்க, ஆட்சியை நடத்துறீங்க, நீங்கள் என்ன மக்களை மதிக்கிறீங்களா? இன்றைக்கி மட்டும் எதுக்கு தேடி வரீங்க? இன்றைக்கி தென் சென்னையில் ஒரு எம்பி கூட ஏடி திமுகவுடைய ஆளுங்கட்சியை சேர்ந்த எம்பி தேர்தல் பிரச்சாரத்துக்கும் போது இங்கே வரே வராதிங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா என்ன என்ன சொல்கிறேன், சம்பளம் வாங்கு, அது சம்பளமா அரசாங்கம் கொடுக்குற இந்த மாதிரி ஊழல்வாதிகளுக்கு அரசாங்கம் கொடுக்குற ஒரு மாத சம்பளம் இவங்க ஒரு நாள் வாங்குற கிம்பளம் தான்.
ஆஃபீஸ்க்கு போகாமையே சம்பளம் வாங்குறாங்க.
ஏன்னா கூட்டாக சேர்ந்துருன்னா நீ பாதி நான் பாதி கண்ணே.
எல்லாம் கூட்டா சேர்ந்து கொள்ளையடிக்கிறாங்கன்றீங்களா?
ஸோ என்னென்னா வாக்களித்த மக்களுக்கு பட்டநாமத்தை போட்டு போயிடுறது வந்து ஓட்டு வங்கிக்காக மட்டும்தான் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இந்த மக்களை பயன்படுத்தாதது. மக்களின் வாழ்வாதாரத்துக்கு இதுவரை என்ன செஞ்சோன்னு சொல்லி சொல்லுங்கள். நான் ஒரு பத்திரிகையாளருங்க, நான் தமிழ்நாடு முழுவதும் பார்க்குறேங்க. எந்த அதிகாரி எவ்வளோ வாங்குறான்னு தெரியுமாங்க? மனசாட்சியே இல்லாமல் ஊழல் எவன் அநியாயம் அநியாயம் பண்ண அந்த குடும்பத்தை நீங்கள் சர்வே எடுத்து பாருங்கள், ஒன்று விளங்காமல் இருக்கும், இல்லை நிர்வாகம் நாசமாக போகும். ஊழல்வாதிகள் ஒரு தேச துரோகி. ஊழல்வாதிகளை நாடு கடத்தப்பட வேண்டும். ஊழல்வாதிகளை சிட்டிசன் படத்தில் கடைசி கிளைமேக்ஸ் மாதிரி நீங்கள் கொண்டு வாங்க.
பணத்தை நம்பி இருக்கிறாங்க.
ஆமாம், ஆனால் மக்களின் மனதை நம்பி மான் கி பாத் என்று சொல்லக்கூடிய பாஜக அரசு இருக்கின்றது. புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அம்மையார் ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க, தாலிக்கு தங்கம்.
தங்கம் கிராமத்துல நிறைய பேர் அது பயனடைஞ்சாங்க.
நாலுகிறாங்க. எத்தனை குடும்பங்க பாப்பா இன்னைக்கு அந்த திட்டம்லாம் குழி தோண்டி மூடிட்டீங்களே.
Bharat Network நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு V.S. ராமன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க.
சார், பாராளுமன்ற தேர்தல் வருகிறது. கட்சிகள் ஒருவருக்கு ஒருவர் மாறி மாறி நல்ல மைக்கை கையில் பிடிச்சிக்கிட்டு சாடிக்கிறாங்க, நீ ஊழல் பண்ண நான் ஊழல் பண்ணேன்னு. அதில் முக்கியமாக தமிழகத்தினுடைய பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, முப்பத்து மூன்று மாத ஆட்சி காலத்தில் திமுக லஞ்சம், ஊழல், கமிஷன் இது எல்லாம் நிறைய இருக்குது அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டை, ஒரு விமர்சனம் சாடுறாங்க ஒருத்தரோட ஒருத்தர். உங்களுடைய கருத்து என்ன சார்?
பொதுவாக நம்முடைய நாட்டில் வந்து தேர்தல் என்பது வந்து இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தீபாவளி, பொங்கல், எப்படி கேரளாலாம் ஓணம், கர்நாடகா பார்த்தீங்கன்னா அந்த கர்நாடகத்தில் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மைசூர் இந்த இதில் சாமுண்டீஸ்வரி கோயிலெலாம் ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து நிறைய தசரா விழா நடத்துவாங்க. தெலுங்கில் இப்போ ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா தெலுங்கு வருடப்பிறப்புலாம் நல்லா கிராண்டாக பண்ணுவாங்க. ஸோ தமிழ்நாட்டில் அதே போல் பார்த்தீங்கன்னா பொங்கல், தீபாவளிலாம் கொண்டாடுவாங்க. ஸோ அந்த நிலைப்பாடை பார்த்தீங்கன்னா எப்படின்னா, விளக்கேட்டு விளக்கேட்டு வெள்ளிக்கிழமை இந்த இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ஆமாம் ஆமாம், விளக்க போல வெளிச்சமாகும் நம்ம கிழமை என்பது ஒரு அந்த பாடல் வரிகளும் இந்த மாதிரி நிலைப்பாடல் கேட்கும்போது மனசுக்குள்ள ஒரு எழுச்சியான ஒரு நிலைப்பாடாக இருக்கும்.
பரவாயில்ல, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதுவும் நல்ல பாட்டு பாடுறீங்க. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும்ன்றீங்களா?
இப்போ ஆமாம், பாசிட்டிவ். ஆனால் இன்னைக்கு உள்ள தேர்தல்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் ஆமாம் ஆமாம் இன்றைக்கி திருவிழா கோலம்லாம் கிடையாது.
அது ஒரு திருவிழா போலவே இருக்கும் இல்லைங்க சார்.
எல்லாம் வந்து என்னென்னா ஒரு அடிப்படை தகராறு, எல்லைக்கல் தகராறு மாதிரி திருவ தேர்தலை வந்து இதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி, பிரச்சார ஆயுதமாக பயன்படுத்தி ஒருவர் மீது ஒருவர் தாக்குதல் தொடுத்து அதை வார்த்தையை வருமுறை தனி மனிதத்தினுடைய விமர்சனங்கள், தனி மனித தாக்குதல், இதுதான் இப்போ அரசியலில் ஒரு ஃபேஷன் ஷோவான ஒரு நிலைப்பாடு உருவாயிடுச்சு. காரணம் இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்தவரை, இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வர காரணம் பிராந்திய கட்சிகளுடைய ஆதிக்கம் இந்தியா முழுவதும் தலைதூக்கி இதாக இருக்குது. ஸோ அந்த பிராந்திய கட்சியின் ஆதிக்கம் என்ன பண்ணால், அவங்க ஜெயிச்சு தன்னை தக்க வைக்கிறதுக்காக தேசத்துக்கு விரோதமான கருத்துக்களை சொல்வதற்கும் சொல்வதும் அந்த மாநில மொழி தான் முக்கியம், அந்த மொழியில் முக்கியம் இல்லைன்னு சொல்லி அந்த மக்களோட உணர்வுகளை தட்டி எழுப்பி தூண்டி விட்டு அந்த மாதிரி உள்ள நிலைப்பாடு தான் இன்றைக்கி உள்ள அரசியல். அதில் இந்தியாவிலே அந்த மாதிரி மோசமான சிந்தனை உள்ள இது வந்து தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் அதிகமாக நட பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ அண்ணாமலை சொல்லியிருக்காரு, முப்பத்தி மூணு மாதமாக தமிழ்நாட்டில் வந்து ஊழலும் கமிஷன் கலெக்ஷன் தான் பண்ணியிருக்காருன்னு. ஸோ உண்மையான தகவல் அது, நூற்றுக்கு நூறு உண்மையான தகவல்.
அது எப்படி பொய்யா எப்படி உண்மையா?
இதெல்லாம்
எதிர்கட்சின்னு சும்மா எதுனா ஒண்ணு பேசலாம் இல்லைங்களா?
அதாவது இதெல்லாம் வந்து என்னென்னா என்னென்னா இதெல்லாம் வந்து என்ன ஒரு விஷயம்னா, இல்லை அப்படி கிடையாது.
ஏதாவது ஒரு சில உதாரணங்கள்.
அதாவது சொல்லாதே யாரும் கேட்டால் எல்லோரும் தாங்க மாட்டார்னு சொல்லும்போது, ஓ அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா கிராமத்தில் சொல்லுவாங்க, பூனா கண்ணை மூடிச்சுன்னா இருந்ததெல்லாம் உலகம் நினைச்சாங்களாம். இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ஏழுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆட்சியில் வந்தவர்கள் ஊழல் ஒன்று தான் பிரதானமாக இருக்கிறாங்க தவிர்த்து மக்களை ஒரு பொருட்டாக நினைக்கிறதில்லை. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அதிமுக ஆட்சியில் நடந்த ஊழலை மேற்கோள் கேட்டது திமுக ஆட்சிக்கு வந்தது. திமுக ஆட்சிக்கு வந்தது. வந்ததுலேருந்து என்ன பண்ணேன்னா முதலமைச்சர் வந்து எல்லாமே வந்து என்னென்னா, நான் ஒரு டிஸ்கோ டான்ஸர் டொட்டா நான் போடும் பாட்டெல்லாம் சூப்பர்னு சொன்ன மாதிரி எல்லாமே நாடகம் மாறி நடித்து நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி இந்த மாதிரி பொய் பொய்யான தகவலை சொல்லி மக்கள் மத்தியில் ஜெயலலிதா அம்மா போட்ட அனைத்து திட்டங்களையும் குழி தோண்டி மூடி இவங்களா புதுசாக ஒரு ட்ராமா செட்டிங் பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், சமீபத்தில் இந்த தேர்தலை இப்போ நடந்திருக்க தேர்தலில் முதலமைச்சர் மக்களை சந்திக்கிறாரு. மக்களே கேட்குறாங்க பார்த்தீங்களா, என்னையா உங்கள் ஆட்சி நடக்கிறீங்க, ஆட்சியாக நடத்துகிறீங்க நீங்கள், என்ன மக்களை மதிக்கிறீங்களா, இன்றைக்கி மட்டும் எதுக்கு தேடி வரீங்க? இன்றைக்கி தென் சென்னையில் ஒரு எம்பி கூட ஏடி திமுகவுடைய ஆளுங்கட்சியை சேர்ந்த எம்பி தேர்தல் பிரச்சாரத்தும் போது இங்கே வரே வராதிங்க, இன்றைக்கி தேர்தல் மட்டும் வாங்க ஓட்டு கேட்க வரீங்களா, கடல அந்த டென்ஷனில்
நிறைய இடங்கள்ல வந்து விரட்டி அடிக்கப்படுகிறார்கள்.
ஸோ விரட்டி அடிக்கப்பட்டால் மக்களுக்கு இந்த திமுக மீது கடுமையான அதிருப்தி ஏற்படுறது காரணம் என்றால் என்னென்னா, முதலமைச்சர் இந்த துறையில் தன்னுடைய துறையில் என்ன நடக்குன்னு அவர் பார்க்குறதே கிடையாதுங்க. இதனால தான் இவ்வளோ பிரச்சனை வர காரணம். முதலமைச்சருக்கு இன்னும் சொல்கிறேன், முதலமைச்சர் இயக்குவது அவரை சுற்றி இருக்கிற சில ஐஏஎஸ் அதிகாரம் இயக்குறாங்க. முதலமைச்சர் பார்வைக்கு, அதாவது ஒரு ஹோட்டல் நடத்தினா கூட அந்த ஹோட்டல் நடத்துகிற ஓனர் என்ன பண்ணுவார்னா, காலைல டிஃபன்லாம் கரெக்டாக இருக்கா, குவாலிட்டி கரெக்டாக இருக்கா, மத்தியானம் எல்லா குழம்பு சாப்பாடெலாம் ப பார்த்தா கரெக்டாக, அதுதான் ஓனருடைய நிலைப்பாடு. அப்படி ஓனரை பார்த்தா தான் நிர்வாகம் கரெக்டாக பண்ண முடியும். அப்படிங்கும்போது ஒரு மாநிலத்தை ஆளக்கூடிய முதலமைச்சர் கிட்டத்தட்ட தன்னுடைய துறையில் இருக்கிற எந்த அமைச்சருமே அவர் சந்திக்கிறதும் சந்திக்கிறதில்ல, கண்டுக்கிறதும் கிடையாது. இந்த அமைச்சர்லாம் வந்து சிவப்பாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்னு சொன்ன மாதிரி என்னென்னா அந்த மாதிரி வடிவேலு கதை மாதிரி நினச்சிக்கிட்டு அத்தனை அமைச்சரும் பார்த்தீங்கன்னா முதலமைச்சருக்கே தெரியாமல் கோடி கோடியாக கொள்ளடிக்கிறாங்க. மக்களை பற்றி மறந்துட்டாங்க. இப்போ அரசு துறை அதிகாரி என்ன நினைக்கிறான்னா, நான் காசு கொடுத்தப்ப நானே வரேன், நான் ஏன் உனக்கு சர்வீஸ் பண்ணணும்? அண்ணாமலை சொல்றதுக்கு நான் உள்ள உள்ள என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி இது முதலமைச்சருக்கு தெரியாது.
ம்
இன்றைக்கி ஒரு தாலுகா ஆஃபீஸில் நீங்கள் போனீங்கன்னா தாசில்தார் அங்கே இருக்க மாட்டார், ஆள் இருக்க மாட்டாங்க.
ம்
ஒரு ஆர்டிஓ வட்டார கோட்டாட்சியர் போனால் கோட்டாட்சியர் அங்கே இருக்க மாட்டார், டிஆர்ஓ அங்கே இருக்க மாட்டார்.
ஏன் எங்கே போகிறாங்க?
எல்லாமே எல்லாமே பாதி அதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா என்ன என்ன சொல்கிறேன், சம்பளம் வாங்கு, அது சம்பளமாக அரசாங்கம் கொடுக்குற இந்த மாதிரி ஊழல்வாதிகளுக்கு அரசாங்கம் கொடுக்குற ஒரு மாத சம்பளம் இவங்க ஒரு நாள் வாங்குற கிம்பளம் தான்.
ஆஃபீஸ்க்கு போகாமையே சம்பளம் வாங்குறாங்க. ஓ,
ஆமாம், அதை பற்றி அவங்க இப்போ என்னென்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆட்சியாளர்களுடைய மனநிலை, அந்த ஆட்சியாளர் படக்கூடிய பாதி அதிகாரிகள் பாதி அதிகாரிகள் அறுபது பர்சன்ட் அதிகாரிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா நல்ல வருமான இடத்துல போகணும். இப்போ தான் ஆர்டிஓ டிபார்ட்மெண்ட் வட்டார போக்குவரத்து அலுவலகம், அடுத்து ஆர்டிஓ அடுத்து ஜேடிசி.
ஆமாம். அதில் நல்ல காசா?
ஆமாம், அதுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபருக்கே ஒரு கோடி கொடுத்து வராங்க. சாக்கில் கட்டி பணத்தை கொண்டு போகிறாங்கங்க. எங்கள் தமிழ்நாட்டில் உள்ள அந்த வட்டார போக்குவரத்து நீங்கள் அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு அம்பத்தூர் அம்பத்தூர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது மாதிரி ரெட் ஹில்ஸு, செங்கல்பட்டு, தமிழ்நாட்டில் ஆக்சிடெண்ட்டு எங்கே நடந்தாலும் ஒரு பொய்யான ரெக்கார்டை க்ரியேட் பண்ணி கடந்த ஐம் கடந்த இருபது இருபத்தஞ்சு ஆண்டுகாலமாக செங்கல்பட்டு தான் சென்ட்ரல் பிளேஸ் ஆக்குவாங்க. அவ்வளோ பணங்க.
ஓ,
செங்கல்பட்டு, கோயம்புத்தூர், திருப்பூர், இந்த நார் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆர்டிஓ. அந்த ஆர்டிஓ ஒன்று மார்த்தாண்டம், ஒன்று நாகர்கோவில். நாகர்கோவில் ஆர்டிஓ போட்டுக்கிட்டு மார்த்தாண்டத்தில் ஆர்டிஓ வந்துட்டாருன்னா மார்த்தாண்டம் ஆர்டிஓ மேலே நாகர்கோவில் ஆர்டிஓ மொட்டை பெட்டிஷன் போடுறாரு. ஏன் மொட்டை பெட்டிஷன் போட்டு அவருக்கு விஜிலன்ஸில் ஒரு லிங்கை வச்சுட்டு இன்ஸ்பெக்ட் ரைடு பண்ணுற மாதிரி பண்ணால் அந்த ஆர்டிஓ லீவ் போட்டு ஓடிடுவார். அப்போ ஒன்று ஃப்ரீ, ஒன்று இலவசம், get ah get one buy one, ஆடி தள்ளுபடி மாதிரி.
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ மாதிரி. ஓ ஓ ம் ம்
ஸோ இது வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா தாலுகா ஆஃபீஸ் நடக்குது, சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் நடக்குது. சப்ரிஜிஸ்டரில் பார்த்தீங்கன்னா ஜேஎஸ்ஆர் எஸ்ஆர் ரெண்டு பேருக்கும் ஆகாது.
ம்
இதில் எல்லாமே பணம் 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 இருக்கும்போது அப்போ பணத்தின் மீது தான் உங்களுக்கு அந்த மோகம் வருது தவிர்த்து அப்போ அந்த மா அந்த வாக்களித்த மக்களுடைய மனநிலையை பற்றி ஆட்சியாளருக்கு கவலைப்படுறது கிடையாது. எந்த மந்திரியுமே அதை பற்றி பார்க்குறது கிடையாது. இந்த வசூல் பண்ணதுக்கு அடியாள் மாதிரி நிறைய பிஏக்களை போட்டு வச்சுருக்குது. அவங்க அந்த பிஏக்களை மாவட்ட வாரியாக பிரித்து மேய்ஞ்சிட்டு போயிருது. அப்போது அரசாங்கம் ஒரு தொல்லை கண்டிக்கணுமா வேண்டாமா? இது வந்து எல்
நீங்கள் தான் சொல்கிறீங்களே முதல்வருக்கே தெரியாம தான் இது நடக்குதுன்னு. அப்போ என்ன பண்ண முடியும்?
முதல்வருக்கு தெரியாது. எங்க ஒரு அதாவது உங்களுக்கு நீங்கள் வந்து இல்லை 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 இதை என்னென்னா கிராமத்தில் பழக்கம் பழக்கம் சொல்லுவாங்க.
யாரிடம் போய் முறையிடுவது? நீங்கள் பாடகர். ம்
இந்த பார்பர் ஷாப்பில் முடி வெட்ட போவாங்க அந்த காலத்தில். ஹேர் இன்றைக்கி மெட்ராஸில் பியூட்டி பார்லர் போகிறேன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அது முடிவெட்ட கடைக்கே போகணும்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இருக்கிறவன் ஒழுங்காக இருந்தான்னா சிரைக்கிறவன் செம்மையாக சிறப்பான்னு சொல்லுவாங்க கிராமத்தில் பழமொழி.
ம்
அதுபோல் நீங்கள் ஒழுங்காக இருந்தால் உங்கள் நிர்வாகம் ஒழுங்காக இருக்க போகுது. நீங்கள் இதை பற்றி கவலைப்படுறது கிடையாது. அப்படிங்கும்போது மக்கள் குமுறி அழுறாங்க. இன்றைக்கி கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்றைக்கி கன்னியாகுமரி மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்ச சொந்தத்தில் சொல்கிறாங்க, உங்கள் தொகுதியில் முதல்வர் திட்டம் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம்,
அந்த திட்டம் எது கொண்டு வந்தாங்க? கிராமப்புறத்தில் உள்ள மக்கள் அவங்களுடைய தேவைகளை சான்றிதழ் மூலமாக மனுக்கள் மூலமாக கொடுத்தா அதை பூர்த்தி செய்வதற்காக உங்கள் தொகுதியில் முதல்வன். இந்த திட்டம் படு ஃபெயிலியர். இதுக்கு முன்னால் மக்கள் வந்து கால் கடுக்க அரசாங்கம் அந்த கா தாலுகா ஆஃபீஸில் போவாங்க, பெர்த் சர்டிஃபிகேட்டு அது ஒன்று. இப்போ அங்கே போனால் அதிகாரி இருக்க மாட்டாங்க, பணம் கொடுத்து வேஸ்ட்டு, உடல் உழைப்பு வேஸ்ட்டு, உடல் அலைச்சல் வேஸ்ட்டு. அதில் உங்கள் தொகுதி முதல்வர் திட்டம் கொண்டு வந்தாங்க. அங்கேயும் பணம் கொடுக்காம எங்கேயும் நடக்கிறது கிடையாதுங்க. ஒரு ரேஷன் கார்டுங்க, ஸ்மார்ட் கார்டு, ரேஷன் கார்டில் ஒரு ஃபோன் நம்பர் மாற்றம் இல்லைங்க. அந்த நிறைய அந்த கன்னியாகுமரி எந்த கலெக்டரும் அதை பற்றி நடவடிக்கை கிடையாது. எல்லா பாதி கலெக்டரும் பார்த்தீங்கன்னா கனிம வள கூட்டணி வச்சுக்கிட்டு அந்த மாவட்ட ஆளுங்கட்சி செயலர், அந்த மாவட்டத்தில் உள்ள மந்திரிகள் மூணு பேரும் கூட்டி சேர்ந்து, ஏன்னா மா கூட்டாக சேர்ந்துருன்னா நீ பாதி நான் பாதி கண்ணே.
எல்லாம் கூட்டாக சேர்ந்து கொள்ளையடிக்கிறாங்கன்றீங்களா?
ஸோ என்னென்னா வாக்களித்த மக்களுக்கு பட்டநாமத்தை போட்டு போயிடுறது வந்து. ஸோ மக்கள் வந்து சந்திக்க முடியாது. அப்போ மக்களை ஏமாற்றி கொண்டு மக்களாட்சி தத்துவம் என்று சொல்லிக்கொண்டு மக்களை எந்த வழியிலும் துவம்சப்படுத்தணுமோ, எவ்வளவு கேவலப்படுத்தணுமோ, இப்படி கேவலப்படுத்தி அவங்களோட உணர்வுகளையும் மதிக்காமல் அவங்களுடைய பிள்ளை இன்னைக்கு எத்தனையோ கிராமத்தில் உள்ள ஏழை பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா படிப்புக்கு அடுத்து போகணும், அவங்களுக்கு ஒரு சான்றிதழ் வாங்கணும், ஒரு உதவி செய்யணும்னா எதுவுமே கிடையாதுங்க. ஸோ தமிழ்நாட்டில் இந்த துறையில் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவ்வளோ மோசமான சூழ்நிலை ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு திமுக ஆட்சி வந்த பிறகு காரணம் ஏடிஎம்கே அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அமைச்சர் நடந்த ஊழல்வாதிகள் அதிகாரிகளையும் ஊழல் செய்த கான்ட்ராக்டுக்காரர்களையும் பிடபிள்யூ ஹைவேஸு பொதுப்பணித்துறை, அதாவது பிடபிள்யூ ஹைவேஸு ஆறு ஏரி அந்த வாட்டர் ரிசர்ட்டுன்னு சொல்லுவாங்க அந்த துறை, அது மாதிரி ஊராட்சி, பேராட்சி, நகராட்சி, மாநகராட்சி இதெல்லாம் தான் வந்து டெண்டர் வச்சு பில் அடிக்கிறது.
திமுக ஆட்சி வந்த வந்ததுக்கு பிறகுதான் வந்திருக்குன்றீங்களா? அதிமுக ஆட்சியில நல்லா இருந்துச்சா?
எங்கேயுமே வேலை ஒழுங்காக நடக்கலைங்க. எல்லாமே அப்படியே பில்லை போட்டு அப்படியே இந்த வடிவேலு விவேக் ஒரு படத்தில்
அப்ப திராவிட கட்சிகள் மொத்தமே வந்து இப்படிதான் பண்ணாங்கன்றீங்க.
முழுக்க முழுக்க இவர்கள் மக்களுக்கான எதுவுமே கிடையாது. இன்னைக்கு இந்த தேர்தல் அறிவிச்சிருக்காங்கல்ல, தேர்தல் தேதி அறிவிச்சாச்சு, நிர்வாகம் எப்படி நடக்கணும், தேர்தலுக்கான ஆயத்தம் பண்ணணும். இன்றைக்கும் தேர்தல் தேர்தலாக நடக்கின்றது. ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எவ்வளோ குளறுபடி பண்ணுறாங்கன்னு அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலைகள். அப்போ மக்களை ஏமாற்றக்கூடாதுங்க. மக்கள் உங்களை நம்பி ஓட்டு போட்டாங்க. மக்களுக்கு ஒரு பர்சன்ட் சர்வீஸ் கிடையாதுங்க. முழுக்க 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 இவங்க ஊழலுடைய ஒரு ஊட்டுக்கண் இருக்கனால தான் இன்றைக்கி இவ்வளோ மோசமான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால தான் அவர் சொல்கிறார், அண்ணாமலை சொல்கிறாரு, ஏங்க ரியல் எஸ்டேட்டில் கட்டிங் இன்றைக்கி சென்னை மாநகராட்சி இருக்குது, இதில் மெட்ரோ வாட்டர்னு ஒரு துறை இருக்குது. இந்த மெட்ரோ வாட்டர் துறை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, மக்களுக்காக இருக்கிறாங்க.
வேற யாருக்காக?
அந்த துறையை டீலிங் இருக்கிற அமைச்சரின் உறவினருக்காக அந்த நிர்வாகம் இயங்குது.
எந்த அமைச்சர் பெயர் சொல்ல முடியுமா
அந்த பேரெல்லாம் வேண்டாங்க. அந்த துறையை யாருக்குன்னா நேர்களுக்கு நேர்களுக்கு தெரியும்.
சார்? அந்த அந்த மெட்ரோ வாட்டர் அவங்க எடுத்து என்ன பண்றாங்க?
அந்த மெட்ரோ வாட்டர் மெட்ரோ வாட்டர் துறைக்கு யார் அமைச்சரோ அந்த அமைச்சருடைய உறவினர் நடத்தக்கூடிய கம்பெனி நிறுவனங்களுக்கு மட்டும், கம்பெனி அவங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷன், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க.
ம் என்ன கம்பெனி? ஓ,
அந்த கம்பெனி நிறுவனங்களுக்கு மட்டுமல்ல, ஆளுங்கட்சியை சேர்ந்த மிகப்பெரிய பில்டர்ஸு, ரியல் எஸ்டேட் மாஃபியாக்கள், இவர்களுக்கு தான் இன்னைக்கு அரசு இயந்திரம் துணை போகுது தவிர்த்து பாமர மக்கள், சாமானிய மக்களின் பெயரை வைத்து சாமானிய மக்களுக்கு ஓட்டு போ சார், உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களை ஒரு என்டர்டைன்மெண்ட்டு, நீங்கள் சினிமா பார்க்குறது இங்கிலீஷில் சொல்லுவீங்க என்டர்டைன்மெண்ட்டுன்னு சொல்லுவீங்க, பொழுதுபோக்கு அம்சம்னு சொல்லுவீங்க, பொழுதுபோக்கு அம்சம்னு சொல்கிறோம், காமனாக அதுக்கு வைக்கிறோம்.
ம். சாமானிய மக்களுக்கு கிடையாதா? ஆனால் ஓட்டு போடுறது அவங்க தானே. பொழுதுபோக்கு அம்சம்
இன்றைக்கி தமிழ்நாட்டை வந்து திராவிட கட்சிகள் தமிழக மக்களை ஓட்டு வாங்கி போட்டுட்டு அப்படின்னு போயிரு, ஓட்டு வங்கிக்காக மட்டும்தான் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இந்த மக்களை பயன்படுத்தாதது மக்களின் வாழ்வாதாரத்துக்கு இதுவரை என்ன செஞ்சோன்னு சொல்லி சொல்லுங்கள். ஒரு விஷயம் சந்திக்க முடியாது. ஏங்க, நான் ஒரு பத்திரிகையாளருங்க, நான் தமிழ்நாடு முழுவதும் பார்க்குறேங்க. எந்த அதிகாரி எவ்வளோ வாங்குறான்னு தெரியுமாங்க? மனசாட்சியே இல்லாமல், அதாவது இவன் நல்ல சிலிப்பிட்டு போகிறான் பாருங்க, பக்கத்து வீட்டுக்காரன் கஷ்டப்படுறாங்க, இவன் வாங்குற லஞ்சத்தை பார்த்தீங்கன்னா எவ்வளோ காருங்க, எவ்வளோ பங்களாங்க, எவ்வளோ சமங்க.
கொடுத்துட்டு சாபம் கொடுத்துட்டு போவாங்கன்றீங்க.
இன்னைக்கு அரசு துறை நிர்வாகத்தை நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க.
ஆனால் அவங்களாம் நல்லா தானே இருக்காங்க.
அன்னைக்கு நம்ம அம்மா அப்பாலாம் கை நிறைய பயறு, தினையா இதெல்லாம் அவிச்சு சாப்பிடுவோம், தினையா தானிய வகைகள் சாப்பிடுவோம்.
ஆமாம் ஆமாம்,
இன்றைக்கி இந்த ஊழல் செய்கிற அதிகாரிகளை பாருங்கள், கை நிறைய மாத்திரை சாப்பிட்றாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு சர்வே எடுத்து பாருங்கள், ஊழல் எவன் அநியாயம் எவ் அநியாயம் பண்ண அந்த குடும்பத்தை நீங்கள் சர்வே எடுத்து பாருங்கள், ஒன்று விளங்காமல் இருக்கும், இல்லை நிர்வாகம் நாசமாக போகும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் பேச்சா பிள்ளைங்க கேட்காது. காரணம், ஊராம் பணத்தை அடித்து வாங்கி சாப்பிடும்போது அந்த ருசியே தனி ருசி தானே. நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சு இருபதாயிரம் சம்பளத்தை வாங்கி அதில் கிடைக்கிற வருமானத்தை வந்து, அதாவது கிராம கிராமத்தில் சொல்லுவாங்க, எண்ணி சுட்ட பணியாரம் பேணி தின்னு மருமகனேன்னு சொல்லுவாங்க. அதே போல் கஷ்டப்பட்டு இருப்பீங்க. ஒரு சோப்பு வாங்கினோட ஐயோ தீந்துரும், அடுத்த இது பார்க்கலாம் என்ன சொல்லுவீங்க. ஒரு பேஸ்ட் வாங்கினா பார்த்து பார்த்துட்டு. இன்றைக்கி சூப்பர் மார்க்கெட்டில் போய் நின்று பாருங்கள், அந்த பர்ச்சேஸ் பண்ணுற ஆட்கள்லாம் பாருங்கள், எல்லாம் மிகப்பெரிய லஞ்சம் வாங்குகிற ஆட்களை தான் அதிகமாக டீல் பண்ணுவாங்க. இவங்களுக்கு நாட்டை பற்றியோ இந்த தேசத்தை பற்றியோ இந்த சமுதாயத்தை பற்றியோ கவலை கிடையாது.
எதை பற்றியும் கவலை இல்லை.
ஊழல்வாதிகள் ஒரு தேச துரோகி. ஊழல்வாதிகளை நாடு கடத்தப்பட வேண்டும். ஊழல்வாதிகளை சிட்டிசன் படத்தில் கடைசி கிளைமேக்ஸ் மாதிரி நீங்கள் கொண்டு வாங்க. இது வரைக்கும் நான் சொல்கிறேன், இந்த அரசு தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறலையா, என்னைக்கா ஒருத்தருக்கு ஊழலை கண்டிக்க முடியாதுங்க.
எல்லாம் சரியான.
காரணம் என்ன, நீங்கள் ஊழல் வந்து தமிழ்நாட்டில் பொதுவுடைமையாக்கியாச்சு.
அப்போ ஊழல் எல்லாம் ஒழியணும்னா என்ன பண்ணணும் அப்போ தமிழக மக்கள்?
ஊழலை ஒழிக்க வேண்டுமானால் வலுவான ஒரு தலைவன் வர வேண்டும்.
அந்த தலைவன் யாரு?
ஜல்லிக்கட்டுக்கு எப்படி ஒரு புரட்சி ஏற்பட்டது தமிழ்நாட்டில்? ஜல்லிக்கட்டு புரட்சி ஏற்படுத்து, ஜல்லிக்கட்டுக்கு ஒரு புரட்சி ஏற்பட்டது.
அதான் அந்த தலைவர் யாரு? கண்டிப்பாக நடந்தது.
அந்த புரட்சியை எப்படி ஒழிச்சாங்க தெரியுமா? கா அதிமுக எப்படி ஒழிச்சாங்கன்னா, இந்த டீமை வளர விட்டோம்னா இது ஒற்றுமையாக கொண்டு போகுது. எங்கேயாவது பிரச்சனை இருந்தால், எங்கேயாவது கலவரம் இருந்தால், இப்போ பத்து நாள் பதினஞ்சு நாள் இருந்தால் படித்த பெண்கள் அங்கே வரும்போது அந்த பெண்களுக்கே ஆண்கள் பாதுகாப்பாக தான் இருந்தாங்க. சாப்பாடெல்லாம் உணவெல்லாம் எப்படி கொடுத்தாங்க?
ம், ஃபேமிலியோடவே உட்காந்துருந்தாங்க.
ஃபேமிலியோட வந்தாங்க. அப்போ இதில் இங்கே எங்கேயாவது புரட்சி இருக்குதா? இல்லை. ஆனால் நீங்கள் ஜனநாயகத்தை நாங்கள் காக்கிறோம், பணநாயகம் எங்களுடையது, ஜனநாயகம் உங்களுடையதுன்னு சொல்லி இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சி எப்படி நட தேர்தல் எப்படி வச்சுருக்காங்கன்னா, பணத்தை நம்பி தான் அவங்க மக்களை தேர்தலுக்கு நிற்கிறாங்க. தேர்தல் வந்து அவர்கள் வா ஓட்டுக்கு பணம்
அப்படின்னா புரியல. பணத்தை நம்பினா ஓட்டுக்கு பணம் எவ்வளோ கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை அவங்களுடைய ஓட்டுக்கு பணம் அஞ்சு ஓட்டுனா உங்களுக்கு ஐயாயிரம் கிடைக்கும்.
எங்கள் வீட்டில் அஞ்சு ஓட்டு இருக்கு, அதுக்கு தான் கேட்குறேன் சார். ஆயிரம் ரூபாய் தானுங்களா ஒரு ஓட்டுக்கு?
ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் உங்களுக்கு அவ்வளோதான் வந்து அதுக்கு என்ன அதுக்கு என்ன பண்ண முடியும் வந்து?
இல்லை இல்லை கேட்குறேன்.
இல்லை சொல்கிறேன், அவங்க எல்லாரும் கொடுக்கணும்ல. அதாவது ஓட்டுக்கு பணம் கொடுத்து மக்களை சந்தி வாங்கலாம் என்று திமுக கூட்டணிகள் நம்பியிருக்கின்றன.
பணத்தை நம்பி இருக்கிறாங்க
ஆமாம், ஆனால் மக்களின் மனதை நம்பி மான் கி பாத் என்று சொல்லக்கூடிய பாஜக அரசு இருக்கின்றது. இன்னைக்கு அண்ணாமலை நல்லவர் கெட்டவர்னு ஆர்கியூமெண்ட் சொல்ல, ஆனால் அண்ணாமலை ஒரு நியாயத்தை முன்வைக்கிறார். அவர் என்ன சொல்றாரு? நீங்கள் தயவு செய்து ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு போடாதீங்க. நீங்கள் ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு போறீங்கன்னா அயோக்கியன் தான் அங்கே வருவான். அப்புறம் வந்து உங்கள் வீடை இடிச்சு போட்டான், உங்கள் ஆக்கிரமிப்பு இடத்த தூ உங்களுக்கு இடத்த தூக்கிட்டு போயிட்டான், புல்டோசர் இடிச்சான்னா அதுக்கு நாங்கள் பழி இல்லை. ஆகவே அவர் இதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா?
அப்படின்னா அண்ணாமலை சொல்கிறது சரின்றீங்க.
இல்லை, அவர் அவர் சொன்ன கருத்தை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா இல்லையா? ஓட்டுக்கு பணம் கொடுக்காதீங்க, நீங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுத்தா நல்லவன் கிடைக்க மாட்டான் அசியமானு சொல்கிறாரு.
ஏற்றுக்குறோம் ஏற்றுக்கிறோம் கண்டிப்பாக கண்டிப்பாக. சீமான் கூட சொல்கிறாரே,
ஆகவே இல்லை ரெண்டு மீதி அதாவது ஆ மீதி ஏன் சொல்ல மாட்டாங்கன்னா, கிராமத்தில் பழமொழி உண்டு, உள்ளனும் கள்ளனும் ஒன்று சேர்ந்தான்னா விடிய விட திருடலாமா.
அது ரெண்டு பேரும் மட்டும் தான் சொல்கிறாங்க, மற்றவங்க யாரும் அப்படி சொல்லலை.
இது மதுரை பழமொழி.
ஓ ஓ ஓ ஓ
என்னென்னா, ஒரு திருடன் ஒரு வீட்டுக்குள்ளே திருட போகிறான். திருட போகும்போது அந்த வீட்டுக்குள்ளே ஒருத்தன் திருடங்கிட்ட ஐக்கியமாயிட்டான்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
விடிய விடிய அவன் அந்த இடத்துல பீரோவில் திறந்தால் நகை இருக்குது, இந்த இடத்துல வைரக்கல் இருக்குது, இந்த இடத்துல பணம் இருக்குது, இந்த இடத்துல வெள்ளி நகை இருக்குது, ஈஸியாக அடிச்சிடலாம்.
இன்னும் ஈஸியாக போயிடும்.
அதனால தான் அந்த உள்ளனும் கள்ளனும் ஒன்று சேர்ந்தா விடிய விடிய திருடலாம்னு சொல்லுவாங்க. ஆகவே அதிமுக திமுக ரெண்டும் ஊழலுக்கு சலித்தருவல்ல. இன்னும் சொல்ல போனால் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஏடிஎம்கே போய் பிஜேபியில் போயிடக்கூடாது என்பது ஏடிஎம்கேக்கு அசைன்மெண்ட் கொடுத்தது திமுக தான். நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடுவோம், நம்ம ஆமாம் நம்ம ரெண்டும் சண்டை போடுவோம்.
பங்காளிகள்
அப்பப்போ சும்மா ஏய் நீ சரியில்லை, நீ தண்ணி அடிச்சுட்டு போதில் புலம் புலம்பாகும் போல, அது மாதிரி நீங்கள் சும்மா சீனப்படுங்க. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கட்டமைப்பு நிறுவனங்கள் கட்டு சாராய ஆலைகள் யாருக்கு உள்ளது?
அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்றீங்களா? ம்
திமுககாரங்கள தான். கல்லூரி நிறுவனங்கள் யாருக்கு உள்ளது? திமுககாரங்கள தான். கல்வித்துறைகள் யாருக்கு உள்ளது? திருமணம் தான். அரசாங்கம் நடத்தக்கூடிய எந்த கல்வி ஆப்பி அலுவலகங்களும் பாருங்கள், ஒழுங்காக இருக்கா? இல்லை. அந்த பிள்ளைங்களுக்கு அல்லது பெண்களுக்கான மாணவிகளுக்கான அடிப்படை கட்டமைப்பு கழிவறை கூட இல்லைங்க. அப்போ எப்படி எப் அதாவது எப்படி அதாவது நீங்கள் வந்து நூறு பேரை வச்சு வேலை பார்த்தீங்கன்னா அதுக்கு மேனேஜர் சூப்பர்வைசர் நிர்வாகம் பண்ணுறீங்க. எட்டு கோடி மக்களை வச்சு எப்படி ஏமாற்றி சம்பாதிக்காங்க பாருங்கள். எவ்வளோ பெரிய மோசமான அரசு இல்லைங்க. இதை விட வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க. எவ்வளோ பெரிய மோசமான அரசில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கட்டு கட்டாக அடிச்சுட்டு போகிறாங்க. எட்டு கோடி மக்களுடைய ஓட்டுகளை வாங்கி ஜெயிச்சோன்னா ஒரு அஞ்சு ஆண்டு நீங்கள் ஆட்சியில் அமைச்சுன்னா அஞ்சு லட்சம் கோடி லஞ்சம் வந்துடுதுங்க. ஐயா அஞ்சு லட்சம் கோடி. ஆனால் லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன பண்ணுறான்னு தெரியுமா? கிராம அதிகாரி வில்லேஜ் ஆஃபீஸில் போனீங்கன்னா அந்த தலையாரி நூறுரூவா அவங்க பாருங்க, பொறி வச்சு பிடிச்சி அவனதுக்கு ப பிடி பை போட்டுவோம். இதுதான் பெரிய நியூஸ்னு அடிக்கிறாங்க வந்து.
எஸ்
ஆனால் ஊழலை ஒழிக்க வேண்டுமானால் அண்ணாமலை போல் சீமான் போல் ஒரு வல்லமை மிக்க இளைஞர்கள் வந்து தமிழ்நாட்டில் இளைஞர்களுக்கு தட்டி எழுப்பி எழுப்பினால்தான் ஊழல் என்ற தூசியை தட்டி எழுப்ப முடியும்.
பாஜக
இல்லாவிட்டால் ஊழல் படிந்து கரையாகும். பல லட்சம் கோடி கிட்டத்தட்ட கடன் ஆகியாச்சு. தமிழ்நாட்டு மக்களை இவங்க வாழ விட மாட்டாங்க. இவர்களை வந்து தினசரி டூப் அடிக்கிறதுக்கு இவங்க கொள்ளையடிச்சு மறைக்கிறதுக்காக மக்களை ஏமாத்துறாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு பாருங்க, ஒரு கிராம் ஒரு பவுனு தங்கம் ஐம்பத்தஞ்சாயிரம் தாண்டியாச்சு.
ஐம்பது
இன்றைக்கி சாதாரண ஒரு பெண் குழந்தை பெற்ற நிலைமை என்னங்க ஆகும்?
தங்கம் பெயர் வைக்க முடியுமா சொல்லுங்கள். ஆகவே இதெல்லாம் பற்றி உங்களுக்கு கவலை கிடையாது. புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அம்மையார் ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க, தாலிக்கு தங்கம்.
தங்கம்.
நாலு கிராங்க.
கிராமத்துல நிறைய பேர் அது பயனடைஞ்சாங்க.
எத்தனை குடும்பங்க பாப்பா பாரு இன்னைக்கு அந்த திட்டம்லாம் குழி தோண்டி மூடிட்டீங்களே. முழுக்க முழுக்க நீங்கள் சம்பாதிக்கணும் மூட்டையில் இருக்கிற ஒரு குடும்பம் வாழணுங்க. எங்கள் தமிழ்நாட்டை இப்போ என்ன நடக்குது? ஒரு குடும்பம் தான் வாழ்ந்துட்டு இருக்குது. நீங்கள் நினைக்கிறீங்க எட்டு கோடி மக்கள், எட்டு கோடி மக்கள் வாழலை ஐயா. ஒரு குடும்பம் வாழ்வதற்காக ஒரு ஆட்சி. இது ஒரு கம்பெனி நடக்கின்றது, ஆட்சி அல்ல நான் சொல்ல மாட்டேன். காரணம் இது ஆட்சியே அல்ல. இந்த ஆட்சி வந்து ஒரு குடும்பம் வாழ்வதற்கான ஒரு ஆட்சி. காரணம் என்றால் நீங்கள் வந்து ஒரு பத்திரிக்கைக்காரங்க சொல்கிறாங்க, நாங்கள் சும்மான்னு சொல்லுவோமா? எவ்வளோ நடக்குதுன்னு சொல்லிட்டுமா சொல்லுவாங்க. ஏங்க ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. சென்னை மாநகராட்சியில் பதினஞ்சு மண்டலங்க. இந்த பதினஞ்சு மண்டலத்தில் கடந்த மூணு மாதம் அதிகாரிகள் போட்ட டிரான்ஸ்ஃபர் லிஸ்ட் எடுத்து பாருங்கள், அவ்வளோ கொள்ளைங்க.
ம்.
ஏங்க இரு இருபது லட்ச ரூபாங்க ஒரு இ டிரான்ஸ்ஃபர் இருபது லட்ச ரூபாங்க.
டிரான்ஸ்ஃபருக்கு காசு வாங்குறாங்க. ஓ!
அந்த இ இருபது லட்சம் கொடுத்துக்கிட்டு ஒன்றும் இல்லை, அவன் என்ன பண்ண ஒரு மண்டலத்தையே கொள்ளடிச்சிட்டு போகிறான். பல ஒன்றும் இல்லை. இந்த கொள்ளைக்கு நீங்கள் வந்து ஒரே ஒரு நாள் இந்த எப்படி கொள்ளடிக்கிறாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா மண்டலம் பதினொன்று வளசாகத்தை போய் பாருங்கள், எப்படி கொள்ளடிக்கிறாங்க. நீங்கள் நீங்கள் உட்காந்துருக்க மண்டலம் ஒன்பதை போய் பாருங்கள். சிங்கள ராவட அது அதாவது சொல்லுவாங்க, டேய் ராவ அடிக்கிறான்னு சொல்லுவாங்க சரக்கு அடிக்கும் போது. அதில் தண்ணி கூட அடிக்க மாட்டான். அது மாதிரி மண்டலம் பன்னெண்டு ஆலந்தூர் போய் பாருங்கள். தென் சென்னை மாவட்டத்தில் இன்றைக்கி தமிழிசை சவுந்தரராஜன் நிற்கக்கூடிய அந்த அம்மாவுடைய தொகுதியில் இன்னைக்கு கண் இன்னைக்கு ஒவ்வொரு மண்டலத்தில் ஒரு அதிகாரி எவ்வளோ கொள்ளடிக்கிறாங்க தெரியுமாங்க? டவுன் பில்டிங் அப்படில கொள்ளை, அத்தனை பெஸ்ட் மழைநீர் கால்வாயில் கொள்ளை, ப பஸ் ரூட்டில் இந்த தார் ரோடு போட்டில் கொள்ளை, இப்படிலாம் அது மாதிரி சுகாதாரத்துறை பொருட்கள் வாங்குற கொள்ளை, தனியார் குப்பை எடுக்கிற கொள்ளை, கொள்ளைக்கு ஒரு அளவே இல்லையாங்க. அப்போ இதெல்லாம் மக்கள் இப்படி ஏமாந்த மக்களா? இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு வந்து விடிவு காலம் பறக்கணும்.
அதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குமா?
திரும்ப சொல்கிறேன், அண்ணன் சீமான் போன்றவர்களும் அண்ணன்
ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு சொன்னாங்களே சார்.
அது பாட்டு அவங்களும் சினிமா எடுக்கிற பாட்டு மாதிரி.
ம்.
ஆமாம், அதனால் அவங்கள பொறுத்தவரை ஊழலை ஒழிக்கக்கூடிய இந்த இளைஞர்களுக்கு எதிர்காலத்தை ஊட்டக்கூடிய தமிழகத்தில் நல்லாட்சி வர வேண்டும்.
இப்ப யார் வரணுன்றீங்க?
அது யாராக அந்த அடிப்படையில் பார்த்து ரெண்டு திராவிட கட்சிகளும் ஊழல் கட்சிக்கு தான்.
அவங்க தான் யாரு? சரி, அப்ப வேற யார் வரணும்?
அப்படிங்கிற போது இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில் ஒரு பிரச்சனை, உள்ளே இருக்கிற பிரச்சனையை வெளியே கொண்டு வர்றது அண்ணாமலையும் கொண்டு வராங்க, சீமானும் கொண்டு வராங்க.
அப்ப ரெண்டு பேருக்கும் நீங்க சப்போர்ட் பண்றீங்க.
ஸோ மக்கள் உங்களோட தீர்மானிக்கிறது உங்களுடைய டிசைடிங் தான் சொல்ல மாதிரி. அதில் நீங்கள் இவருக்கு போடு அவருக்கு போடு தான் சொல்ல மாட்டேன். காரணம் என்ன, நான் தமிழ்நாட்டு மக்களுடைய எல்லா இடத்தையும் சுற்றுறோம். இன்றைக்கி ஒவ்வொரு துறை அதிகாரியும் எப்படி லஞ்சம் வாங்குறான்னு சொல்லுங்க, நான் புள்ளி வரந்தாரேன். எங்கே கொள்ளை அடிக்கிறான்னு சொல்லுங்க, என்ன நான் புள்ளி வரந்தாரேன். எப்படி ஏமாத்துறாங்கன்னு சொல்லுங்க, நான் புள்ளி வரந்தாரேன். இதெல்லாம் ஆண்டவனுக்கு பொறுக்காதுங்க. ஒரு விஷயங்களுங்க, இன்னைக்கு ஆன்மீகத்தை புதைச்சி ஆன்மீகத்தை புதைச்சி திராவிடம் தான் பெரிய நாடு. காரணம்னா ஆன்மீகம் சிந்தனை உலகம் பொய் சொல்ல மாட்டான். ஒரு இலக்கியவாதி பொய் சொல்ல மாட்டான். ஆன்மீக உலகம் ஊழல் செய்ய மாட்டான். ஆன்மீகத்தை புதைத்து இலக்கியத்தை புதைத்து திராவிடத்தை வளர்த்து பொய்யான காடல் நீர் பயணம் செய்யக்கூடிய திராவிட கட்சிகளால் இந்த நாடு நாசமாக போகின்றது. நான் சொல்லவில்லை, சமீபத்தில் தமிழருவி மணியன் அண்ணன் கூட சொல்லியிருக்காரு, மிகப்பெரிய அறிஞர் மகான் சொல்லியிருக்காரு, ராஜாஜி சொல்லியிருக்கின்றார், பெருந்தலைவர் காமராஜ் சொல்லியிருக்கின்றார். கல்வி கண் திறந்த காமராஜரே ஒழிச்சு கட்டினவங்க தமிழ்நாட்டு மக்களை இவங்க விட்டு வைப்பாங்களா சொல்லுங்க? அப்போ தமிழ்நாட்டு மக்களை எப்படி மாட்டுக்கு சுரப்பூசி போட்டு பால் கறக்குறாங்களோ அதே போல் தமிழக மக்களை உயிரோடு வைத்துவிட்டு அணு அணுவாக விலைகளை உயர்த்திவிட்டு எல்லாம் கலப்படம், எங்கும் கலப்படம், எதிலும் கலப்படம், போதையுடன் கூட்டணியான ஒரு நிலைப்பாடை தமிழகம் வளர்ந்துள்ளது. இந்த தமிழகத்தினுடைய போதை இல்லாத தமிழகம் ஊழலை ஒழிக்க வேண்டுமானால் அண்ணாமலை போன்றவர்களோ சீமான் போன்றவர்களோ தமிழ்நாட்டில் ஒரு நல்ல கருத்துக்களை சொல்லுகின்றார்கள். இது இளைஞர்கள் கேட்டால் நாட்டுக்கு நல்லது, கேட்காவிட்டால் மதுக்கடைக்கு நல்லது.
நல்ல கருத்துக்களை கூறியமைக்கு மிக்க நன்றி சார். வணக்கம் சார்.
வணக்கம்.